Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். ஒரு லாங் கேப்புக்கு பிறகு ஒரு பிக்கஸ்ட் கேப் அப் ஓப்பனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நிஃப்டியில் வந்து நடந்திருக்கு. இந்த அளவுக்கு ஒரு பிக்கஸ்ட் கேப் அப் எதனால் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் எடுக்க இருக்கக்கூடிய trade டீலினுடைய ஒப்பந்தம் தான் இந்த ஒரு மிகப்பெரிய கேப் அப்புக்கு காரணமே. அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருந்த டேரிஃப் டேக்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா எயிட்டீன் பர்சன்டேஜாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் பங்குச்சந்தையில் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு மேசிவ் ஓப்பனிங்காக இருந்திருக்கு. இருந்தாலும் காலையில் ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹை இருபத்தி ஆறு முந்நூற்றி எழுபத்தி ஏழு வந்து ஆல் டைம் ஹை. ஆனால் இன்றைக்கான டே ஹை இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று வரைக்கும் டே ஹை. காலையில் ஓப்பனே வந்து ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் ஓப்பனால் நியரஸ்ட்டாக இங்கே ஓப்பன் ஆனது தான். அங்கேருந்து நல்லாவே ஃபஸ்ட்டு அந்த ஒரு கேண்டில் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே செல்லிங்கு. திரும்ப கீழே வந்த market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி அஞ்சு ஆறுநூற்றி எண்பது இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்து market வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப ஒரு இரநூறு பாயிண்ட்டுக்குள்ளேயே ட்ராவல் இருபத்தஞ்சி அறுநூற்றி எண்பதில் இருந்து இருபத்தஞ்சி எட்நூற்றி இருபது இந்த ரேஞ்சுக்குள்ளேயே market வந்து ட்ராவல் பண்ணி க்ளோசிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளஸ் வந்து ஒரு அறநூற்றி முப்பது புள்ளிகள் வந்து அதிகரிச்சிருக்கு. அதிகரித்து இருபத்தி அஞ்சு எழுநூற்றி பதினஞ்சில் இந்த வீக்லி எக்ஸ்பைரி வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. ஏன்னா market இல் வந்து ஒரு கேப் அப்பு தான், கேப் அப் மட்டும்தான் நம்ம ஃப்ரீ market இல் மட்டும்தான் அந்த கேப் அப்பு ஓப்பன் ஆன உடனே திரும்ப market வந்து ஒரு ஏழ்நூறு பாயிண்டில் வந்து ஃப்ளாட் ஆயிடுச்சு. திரும்ப இந்த கண்டினியூட்டி நாளைக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா இந்தனுடைய ஆஸ்லேஷன் வந்து நாளைக்கு நாளான்னைக்கு ரெண்டு நாள் கூட இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ நாளைக்கான market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய கேப் அப் கொடுத்துருக்கு. இந்த கேப் அப் வந்து என்றைக்கு வந்து இந்த கீழே இந்த கேப் இதை வந்து ஃபில் ஆகுமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்துலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாளைக்கான market இல் நம்ம சப்போர்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கான டே லோ வந்து ஒரு சப்போர்ட்டாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இருபத்தி அஞ்சு அறநூற்றி எண்பது இது வந்து ஒரு சப்போர்ட்டாக எடுத்துக்கலாம். இந்த இருபத்தஞ்சி அறநூற்றி எண்பது இன்றைக்கான டே லோ உடச்சி market கீழேயே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம திரும்ப வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இருபத்தி அஞ்சு எட்நூற்றி இருபதுக்கு மேலே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான நிஃப்டினுடைய பை அபோவ் செல் பிலோக்கான லெவல்ஸ்.
இந்த லெவல்ஸுக்கு மேலேயே இருக்குது, அதாவது இந்த லெவல்ஸுக்கு மேலே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங் ஆகவும், அடுத்தது வந்து இருபத்தாறாயிரம், இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி எண்பது, இருபத்தாறாயிரம் இந்த ரேஞ்செலாம் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த லெவல்ஸை உடச்சிருச்சு, இதாவது இந்த லோ உடச்சி லோ கீழே இருக்குது, இருபத்தஞ்சி அறுநூற்றி எண்பது கீழே இருக்குது அப்படின்னா அடுத்தடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டியினுடைய நாளைக்கான லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.